Hi friends, Sunday special idli குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசி சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. குடல் குழம்பு சாப்பிட்றதுனால நம்ம வயிற்றில் அல்சர் ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே சரியாகும். இப்போது வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோட குடல் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு வெந்நீரில் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு வாசனை போனதும் ஒரு தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பு, குடல் குழம்புக்கெலாம் தக்காளி வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிறதுக்கு நான் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான மசால் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதிகமாக மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க இந்த குடல் குழம்பு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வயிற்றில் இருக்கிற புண்ணெல்லாம் ஆறிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். ரெண்டு பல் தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பசங்க சாப்பிட்றதுனால மிளகு அதிகமாக சேர்க்கலை. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட குடலை சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் உப்பு வெந்நீரில் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த குடலை இப்போ நான் சேர்த்துட்றேன். இப்போ மசாலோட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அரைச்ச தேங்காவை இதோடு சேர்த்து அதையும் நல்லா கிளறிக்கோங்க. தேங்காய் ஊற்றி குழம்பு கொதி வந்ததும் குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. மூணு விசில் வரட்டும். நல்லா அப்போ தான் குடல் வேகும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. குழம்ப இந்த பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி இருந்தால் தான் இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். சுவையான குடல் குழம்பு ரெடி. இட்லியோட அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.